Hey guys, welcome to my channel. இந்த மைக்ரோ பேண்டா கிராஸ் கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. இது கரெக்டாக எத்தனை ஆண்டு வந்தது, எத்தனை ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, அப்புறம் இது எத்தனை கிலோமீட்டர் இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, அதில் என்னென்ன வசதிகள் இருக்குது, எங்கே விற்பனைக்காக நிற்குதுன்னு சொல்லலாம் ஃபுல்லாகவே உங்களுக்கு சொல்ல போகிறேன். கட்டாயம் இது கொஞ்சம் ப்ரைஸ் குறைவாக தான் இருக்குது. வாங்க இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, புதிய வாகனங்கள் இறக்குமதி சம்மந்தமாகவும் அதோட ப்ரைஸ் என்ன மாதிரி இருக்கும்னு சொல்லிடலாம். என்னுடைய சேனலில் நான் ஃபுல் வீடியோஸ் போட்டிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலில் ஜஸ்ட் ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் முன்னாடி போய் பேக் போய் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் புதிய வாகனங்கள் இறக்குமதி எப்படி இருக்கும், என்னென்ன ப்ரைஸுக்கெல்லாம் வாகனம் இறக்குமதி ஆகும்னு சொல்லி ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் கிளியராக போட்டிருக்கேன். ஓகே, இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2012ஆம் ஆண்டு 2012 இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2012 ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டுட்டு இப்போ வரையும் 2025ஆம் ஆண்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடிக்குன்னு பார்த்தீங்க சொன்னால் 94,400 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 94,400 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் கரெக்டாக ஓடி இருக்குது. இது ஒரு பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு வாகனம். மேனுவல் கியர் வசதி இதில் இருக்குது. எவ்வளோ இன்ஜின் சிசி என்று பார்த்தீங்கன்னா 1342 சிசி தான் இதோட இன்ஜின் சிசி. அப்புறம் இதில் இருக்கிற வசதிகள் என்னென்னு பார்த்தோம்னு சொன்னால் புதிய டயர்கள் இதுக்கு போட்டுருக்குறாங்க. அப்புறம் ஒரிஜினல் பார்ட்ஸ் 2012லேருந்து இப்போ வரையும் எந்த விதமான பார்ட்ஸுமே மாற்றப்படலை. ஒரிஜினல் பார்ட்ஸோட விற்பனைக்காக நிற்குது. ரிட்ராக்டபிள் மிரர் வசதி இருக்குது. பவர் ஷட்டர், அப்புறம் ஏபிஎஸ், சென்ட்ரல் லாக் வசதிகள் இருக்குது. உள் சீட்ஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் சீட் வசதி உள்ளே இருக்குது. அப்புறம் air bags, mirror sun visor, door sun visor, navigation system, அப்புறம் டிஜிட்டல் டிஸ்பிளே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு மீட்டர் எல்லாம் டிஜிட்டல் டிஸ்பிளேயில் இருக்குது. ஏசி நல்ல கண்டிஷனில் ஒர்க் பண்ணும். ஸ்மார்ட் கீ வசதி இதில் இருக்குது. ரிவர்ஸ் சென்சர் வசதி இதில் இருக்குது. ஃபோக் லேம்ப்ஸ், அப்புறம் அட்ஜஸ்டபிள் ஹெட் லேம்ப்ஸ் வசதி இதில் இருக்குது. பவர் ஸ்டேரிங், அப்புறம் ஆடியோ சிஸ்டம் நல்ல க்ளீனாக உங்களுக்கு ஒர்க் பண்ணும்னு சொல்லியிருக்கிறாங்க. Rear wiper, centre antenna, alloy wheels மற்றும் ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள், உங்களுக்கு 100% ஆக்சிடென்ட் ஃப்ரீ வெஹிக்கிள் என்றும் சொல்லியிருக்கிறாங்க. ஜெனூன் மைலேஜோட உங்களுக்கு எல்லா சர்வீஸ் ரெக்கார்டும் உங்களுக்கு க்ளீனாக இருக்குது. நீங்கள் இப்போ எடுக்கும்போது எல்லாமே உங்களுக்கு தருவாங்க. ஓகே, இதுக்கு இதை விற்பனை செய்கிறவங்க, இந்த காருக்கு இதை விற்பனை செய்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 28,75,000, 28,75,000 இந்த காருக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. உண்மையாக ஜெனுன் பையர்ஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் இதை விட கட்டாயம் குறைச்சி தருவாங்க என்று சொல்லித்தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் காரை வந்து பாருங்க, பார்த்துட்டு எதுவும் குறைகள் இருந்து சொன்னீங்கன்னு சொன்னால் கட்டாயம் இந்த 28,75லேருந்து உங்களுக்கு குறைச்சி தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி மைக்ரோ பேண்டா சம்திங் ஒரு இப்படியான கார்கள்லாம் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது இந்த கார் உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம். ஒரு தனிநபராகவோ இல்லை ஃபேமிலிக்குன்னு சொன்னாலும் நீங்கள் எடுக்கிறதுக்கு உங்களுக்கு உகந்த மாதிரி தான் இந்த ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. ஓகே, வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. தொடர்ந்து இப்படியான வீடியோஸ்கள் நான் அப்லோட் பண்ணி கொண்டு இருப்பேன்.